வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோயில். கோவில் கோபுரத்துக்கு முன்னாடி இருக்க மண்டபத்துக்குள்ள உள்ள பஸ்ஸே வருது அப்படின்னா எவ்வளோ அகலமான அந்த மண்டபம் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இது எத்தனை கோயிலில் இந்த மாதிரி மண்டபங்கள் எல்லாம் இருக்குது. சிறப்பான இந்த திருக்கோயில் வரலாறு முக்கியத்துவம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. தல வரலாறு. வேதவட்டர் என்பவர் இறைவனுக்கு தினமும் நெய்வேத்தியம் படைப்பதற்காக போட்டிருந்த நெல் மழையினால் நனையாதவாறு இறைவன் வேலியிட்டு காப்பாற்றியதால் இறைவனுக்கு நெல்வேலிநாதர் என்று பெயர் ஏற்பட்டது. இத்தலமும் நெல்வேலி, அதாவது திருநெல்வேலி என பெயர் பெற்றது. தமிழகத்தில் 3 மூலவர்களை கொண்ட கோயில் நெல்லையப்பர் கோயில் மட்டுமே. 3 மூலவர்கள் கொண்ட கோயில். மூலவரான வேண்ட வளர்ந்தநாதர் சுயம்பு மூர்த்தியாக முக்கிய சன்னதியில் பெரிய லிங்கமாக அருள்பாலிக்கிறார். இவரே நெல்லையப்பர் எனப்படுகிறார். இவருக்கு மூங்கில் வேணுவனேஸ்வரர், வெய்முக்தீசர் ஆகிய திருநாமங்கள் உள்ளன. இந்த லிங்கத்தின் மத்தியில் அம்பிகையின் உருவம் தெரிகிறது. இதை அபிஷேகத்தின் போது காணலாம். சிவனுக்குள் சக்தி அடக்கம் என்பதை இக்கோலம் உணர்த்துவதாக சொல்கிறார்கள். எனவே சுவாமிக்கு சக்தி லிங்கம் என்ற பெயரும் உண்டு. இது தவிர மகாவிஷ்ணு பூஜித்த லிங்கம் ஒன்றும் மூலவர் சன்னதிக்கு முன்புள்ள பாதாளத்தில் திருமூல மகாலிங்கம் சன்னதியும் இருக்கிறது. பாதாள லிங்கத்தில் உள்ள சிவனையே ஆதிமூலர் என்கின்றனர். இவருக்குத்தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது. இவரே இக்கோயிலின் முதல் லிங்கம் என கருதப்படுவதால் இவருக்குத்தான் முதல் பூஜை நடக்கிறது. இங்குள்ள துர்க்கை தெற்கு நோக்கியபடி சிங்கம் மற்றும் மான் வாகனத்துடன் இருக்கிறாள். சிங்கமும் மானும் ஒரு சேர இருப்பதால் எதிரிகளையும் அன்பால் அடக்கும் சக்தியை அவள் தருகிறாள். அருகில் அவளது தோழியோடு இருக்கிறாள். அம்பாள் சன்னதியில் பண்டாசுரனை வதம் செய்த அம்பாளின் சிலை உள்ளது. இவளை மஞ்சள் வடிவாம்பிகை என்பர். இவளையும் துர்க்கையின் அம்சமாக கருதி வழிபடுகின்றனர். புதனின் மாறுபட்ட திசை இந்த திருக்கோயிலில் ஒரு சிறப்பு. பொதுவாக நவக்கிரக சன்னதியில் புதன் பகவான் கிழக்கு நோக்கி இருப்பார். இங்குள்ள புதனோ வடக்கு நோக்கி இருக்கிறார். இது மிக அரிய கோலம். தமிழகத்தில் வேறு எந்த கோயிலிலும் புதனின் திசையில் மாற்றம் இல்லை. ஆனால் இங்கு மட்டும் மாற்றம் இருக்குது. அப்புறம் இன்னொரு விசேஷம் என்ன? முக்குருணி விநாயகர். மதுரை மீனாட்சியம்மன் கோயில் முக்குருணி விநாயகர் இருக்கிறார். அதுபோல இங்குள்ள விநாயகரும் இதே திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். ஆனால் வலது கையில் மோதகம், இடது கையில் தந்தம் என மாற்றி வைத்திருப்பது வித்தியாசமான அம்சம். அப்புறம் தாமிரபரணியின் தண்ணீர் வற்றாதது ஏன் அப்படின்ற ஒரு கேள்விக்கு, திருநெல்வேலி ஓடும் தாமிரபரணி எப்போதும் தண்ணீர் வற்றுவதில்லை. இந்நதியை அகத்தியர் உண்டாக்கியது ஒரு காரணம் என்றாலும் நதி செழிப்புடன் இருப்பதற்கு நெல்லையப்பரே மூல காரணம் என்கிறார்கள். ஆம், இக்கோயிலின் அமைப்பை பார்த்தால் இவ்விஷயம் புலப்படும். கோயில்களில் சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடபகுதியில் விழும்படித்தான் கோமுகி இருக்கும். ஆனால் இங்கு வருணனின் திசையான மேற்கில் இருக்கிறது. இந்த புனித நீர் தன் திசையில் விழுவதால் மகிழும் வருண பகவான் எப்போதும் இப்பகுதியில் மழை பொழிவித்து தண்ணீர் பஞ்சம் இல்லாத நிலையில் வைத்திருக்கிறார் என்பது ஐதீகம். ஸோ இத்திருக்கோயிலின் புராண பெயர்கள் என்ன அப்படின்னா, வேணுவனம், நெல்வேலி, நெல்லூர், சாலிவேலி, சாலிநகர், சாலிவாடி, பிரம்ம விருந்தபுரம், தாருகாவனம். அப்புறம் பெயர்கள் வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் அப்படின்னு நாம் அழைக்கிறோம். அதே மாதிரி மூலவருக்கு நெல்லையப்பர், வேண்ட வளர்ந்தநாதர், வேணுவனநாதர், வேய்முத்தநாதர், நெல்வேலிநாதர், சாலிவாடீசர், வேணுவன மகாலிங்கேஸ்வரர், வேணுவனேஸ்வரர் அப்படின்னும், தாயாருக்கு காந்தி மதியம்மை, வடிவுடையம்மை அப்படின்ற பெயர்களையும் அழைக்கிறோம். இத்திருக்கோயிலின் தல விருட்சம் மூங்கில், தீர்த்தம் பொற்றாமரை குளம், ஸ்வர்ண புஷ்கரணி, கருமாரி தீர்த்தம், சிந்து பூந்துரை. அப்புறம் பாடல் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா திருஞானசம்பந்தர் பாடியிருக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியானது, 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த திருக்கோயிலின் லிங்கம் எப்படி வந்தது அப்படின்றதுக்கான வரலாறு தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் அரண்மனைக்கு பால் ஊற்றி கொண்டிருந்தாராம் ராமகோணர். அப்படி ஒரு நாள் அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது வழியில் இருந்த கல் ஒன்று அவரின் காலை இடறிவிட பானையில் இருந்த பால் முழுவதும் அந்த கல்லின் மேல் கொட்டிவிட்டது. இந்த நிகழ்வு தொடர்ந்து 4-5 நாட்கள் நடைபெற பயந்து போன ராமகோணர் உடனே மன்னனிடம் சென்று முறையிட்டார். மன்னரும் வீரர்களை அழைத்து கொண்டு அவ்விடத்துக்கு சென்றார். அவர்கள் அந்த கல்லை அங்கே இருந்து அகற்ற முயல கோடாரி கொண்டு வெட்டினர். அப்போது அந்த கல்லிலிருந்து இரத்தம் பீறிட்டு கொண்டு வர ஆரம்பித்தது. அனைவரும் செய்வதறியாது அரண்டு போய் நிற்க வானில் ஓர் அசரீரி கேட்டதாம். அதன்படி அந்த கல்லை தோண்ட தலையின் இடப்பாகம் வெட்டுக்காயத்துடன் சிவலிங்கம் வெளிப்பட்டதாம். சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை மூலவராக கொண்டு கோயில் உருவானது. இதுதான் இன்னமும் மூலவரின் தலையில் வெட்டுக்காயத்தை காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொல்கிறப்போ இதுக்கு முன்னாடி பதிவிட்ட கண்ணாத்தாள் கோயிலில் எப்படி அந்த சிலை கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதும் இதே சரித்திரம் பார்க்க முடிஞ்சது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் இதை பதிவிடுறேன். அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டப்போ அதுலேயும் இதே மாதிரி எப்படி வந்து அந்த கடப்பாறை வச்சு தோன்றப்போ ரத்தம் பீறிட்டுச்சு, அவங்களுடைய கண்ணு சரியாச்சுது, பால் எப்படி கொட்டுப்பட்டுச்சு அந்த பாறையில், அதே தான் திருநெல்வேலியிலே நடந்திருக்கு அப்படின்ற பார்க்குறப்போ நம் முன்னோர்கள் நம்ம இன்று வரைக்கும் சில பேர் கேட்குறது, எதுக்காக நீ போய் கல்லில் பாலை ஊற்றிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சரித்திர நிகழ்வுகள்லாம் பார்க்குறப்போ எவ்வாறு நமது இறைவன் திருவிளையாடல்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு சிவலிங்கமும் ஒவ்வொரு சிலைகளும் இறைவன் சிலைகளும் எவ்வாறெல்லாம் ஒவ்வொரு காலத்தில் பூமிக்குள்ளே போயிருக்கு, அதை மறுபடியும் வெளியில் கொண்டு வரதுக்கு எவ்வாறெல்லாம் திருவிளையாடல்கள் இறைவன் பண்ணுறாரு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி பாண்டியர்கள் நம் மன்னர்கள் எப்படியெல்லாம் கோவிலுக்கு சிறப்பாக வேலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும் இத்திருக்கோயிலை பார்க்க முடிஞ்சது. பிரகாரம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். சிற்ப சிலைகளும் அதி சூப்பராக இருக்குது. முக்கியமாக சிவன் சன்னதியும் அம்பாள் சன்னதியையும் இணைக்கிற ஒரு மண்டபம் ஃபுல்லாக அதிசிறந்த சிலைகள் பார்க்க முடியும். அதே மாதிரி தமிழகத்தில் சில கோயில்கள் சுசீந்திரத்துலையும் இங்கேயும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் வேறு கோயில்களையும் இருக்குது கண்டிப்பாக. நெல்லையப்பர் கோயில்லையும் பிரகாரத்தில் இசை தூண்கள் உண்டு. அதுலெல்லாம் வீடியோ எடுக்க முடியலை அந்த தூண்களை எல்லாம், ஆனால் இங்கேயும் உண்டு. இப்போ நம்ம பார்க்குறது தாமிர சபை, ரொம்ப முக்கியமானது. நடராஜருக்கு 5 சபை இருக்குது அப்படின்றது தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். திருநெல்வேலியில் தாமிர சபை, காப்பர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரூஃபே மேலே போட்டிருக்கிற அந்த கூரையின் நிறமே காப்பர் கலரில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது அதுதான், பக்கத்தில் நாம் போய் பார்க்குறது. அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாவட்டத்தில் சித்திர சபையும் இருக்கிறது. குற்றாலத்தில் ரொம்ப சிறப்பு அப்படின்றாங்க. திருநெல்வேலியில் இப்போ நம்ம பார்க்குறது தான் இந்த தாமிர சபை. தாமிர சபைக்கு பக்கத்தில் திருக்கோயிலின் ஸ்தல விருட்சம் மூங்கில்கள் பார்க்க முடியுது. பக்கத்திலே விநாயகர் சன்னதியும் உண்டு. இத்திருக்கோயில் முன்னாடி வந்து மூங்கில் வன காடாக இருந்திருக்கு. அதனால தான் இத்திருக்கோயிலுக்கு மூங்கில் ஸ்தல விருட்சமாக இருக்குது. இப்போது நாம் பார்க்குறது இத்திருக்கோயிலை கட்டுவதற்கு உதவியாக இருந்த மன்னர்கள் அப்படின்னு எனக்கு தோணுச்சுது. அந்த பேர்களெல்லாம் அதில் எழுதியிருந்தாங்கன்னா சிறப்பாக இருந்திருக்கும். பல கோயில்களில் இந்த மாதிரியான சிலைகளை நம்ம பார்க்க முடியுது. அந்த மன்னர்களாக அதை யார் கட்டினாங்க அப்படின்ற அந்த டீட்டெயில் பேர் ஒரு தகவல் இன்ஃபர்மேஷன் எல்லாம் வச்சாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். அப்போ தான் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோன்னு அர்த்தம். ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் ஏதோ பண்ணி நம்ம எல்லாம் இன்று வரைக்கும் இறைவனை வழிபடுவதற்கும் வந்து பெருமை அடைவதற்கும் காரணம் இவங்க தான். ஸோ இவங்களுடைய பெயர்கள் எல்லாம் கண்டிப்பாக நாம் எழுதி வச்சு நம்ம மரியாதை செய்ய வேண்டும். இன்றைய அரசியல்வாதிகள் தங்கள் பெயர் வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சின்னதாக ஒரு மண்டபம் கட்டிட்டாங்கன்னா உடனே அதை விட பெரிய இது பண்ணிடுறாங்க, நேம் எல்லாம் இன்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மன்னர்களை நாம் பெருமைப்படுத்துவது ரொம்ப குறைவாக இருக்குது. அதையும் இந்த பதிவில் நான் வருத்தத்துடன் தெரிவிக்கிறேன். கல்விக்கு அதிபதியான புதன் குபேர திசையான வடக்கு நோக்கி இருப்பதன் மூலம் இவரை வணங்கினால் செல்வாக்கு மிக்க வேலையோ தொழிலோ செய்யலாம் என்று நம்புகிறார்கள். ஜாதகத்தில் புதன் தொடர்பான தோஷம் உள்ளவர்கள் இவரை வழிபடுகிறார்கள். கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் இத்தலத்தில் தம்பதியர் வழிபட்டால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையுடன் இருப்பர் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கோயில் நெல்லையப்பர் திருக்கோயில், காந்திமதி அம்மன் ரெண்டு பேரையும் வணங்கி இத்திருக்கோயிலை கண்டிப்பாக சென்று வழிபட வேண்டும். சிற்பங்கள் சிலைகள் மட்டுமல்லாது ரொம்ப முக்கியமான ஆன்மீக ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்குது. திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இத்திருத்தலத்தை அனைவரும் சென்று வணங்கி அருள் பெறுவோம். ஓம் நம சிவாயா. ஓம் நாராயணாய.